அண்ணா பல்கலைக்கழகத்தில் உயர்த்தப்பட்ட தேர்வு கட்டணம் நிறுத்தி வைக்கப்படுவதாக உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி கூறியுள்ளார். அண்ணா பல்கலைக்கழகத்தின் கீழ் உள்ள பொறியியல் கல்லூரிகளில் செமஸ்டர் தேர்வு கட்டணம் 50% வரை உயர்த்தப்பட்டது. இதனை குறைக்க வேண்டும் என்று மாணவர்கள் கோரிக்கை விடுத்தனர். இந்த நிலையில் சென்னை கிண்டியில் உள்ள அண்ணா பல்கலைக்கழகத்தில் உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அண்ணா பல்கலைக்கழகத்தில் உயர்த்தப்பட்ட தேர்வு கட்டணம் நிறுத்தி வைக்கப்படுவதாக கூறினார். இந்த ஆண்டு மட்டுமல்ல, அடுத்த ஆண்டும் தேர்வு கட்டணம் நிறுத்தி வைக்கப்படுவதாகவும் பொன்முடி குறிப்பிட்டார்.
அண்ணா பல்கலைக்கழகம் இந்தியாவிலேயே மிகச்சிறந்த பல்கலைக்கழகமாக வளர்ந்து கொண்டிருக்கிற இந்த சூழலில் இது போன்ற தேர்வு கட்டணத்தை எல்லாம் உயர்த்துவது என்பது மாணவர்களை பாதிக்கக்கூடியதாக இருக்கும். நிச்சயமாக இந்த தேர்வு கட்டணம் இந்த ஆண்டும் அடுத்த ஆண்டும் வருகிற ஆண்டுகளில் இருக்காது. அது மறுபடியும் ஆலவை மன்றத்திலே கொண்டு வரப்பட்டால்தான் அது நிறைவேற்றப்படும். ஆகவே முன்பு நிறைவேற்றப்பட்ட அந்த சட்டத்தை வைத்து இது அமுல்படுத்தப்படாது என்பதை உறுதியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.